Bakyalakshmi சீரியல்லேருந்து நடிகை ரேஷ்மா வெளியேறாங்களா, காரணம் இதுதானா அப்படிங்கிற மாதிரி இப்போ பாக்கியலட்சுமி சீரியல் ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தமிழ் சின்னத்திரையில் ரொம்பவே வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கிற ஒரு சீரியலாக இருக்குது. ஸோ பாக்கியலட்சுமி ஒரு இல்லத்தரசியினுடைய கதை அப்படிங்கிற அடைமொழியோட ஒளிபரப்பாகி இந்த சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பழி வாங்குற கதைக்களம் தான் ஒளிபரப்பாகிட்டு வருது. பாக்கியாவை பழி வாங்குறதுக்காக கெட்டுப்போன சிக்கனை பிரியாணியோட சேர்த்து பாக்கியாவுக்கு கஷ்டத்தை கொடுக்க நினச்ச கோபியினுடைய பிளானை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாக்கியா தெரிஞ்சுக்கிட்டாங்க. உண்மை தெரிஞ்ச வேகத்தில் கோபியோட வீட்டுக்கே போயிட்டு சரவடி போல கேள்விகளை கேட்டு பாக்கியா பார்த்தீங்கன்னா அப்படியே போலீஸ்லேயுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இந்த தொடரில் ராதிகா அப்படிங்கிற கேரக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா Reshma Pasupuletti தான் வந்துட்டு நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க இந்த கேரக்டர் மூலியமாக மக்கள் மத்தியில் பிரபலமாகவும் இருக்கிறாங்க. விஷ்ணு நடித்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டரில் நடித்து பிரபலமானாலும் சரியான பட வாய்ப்பு அவங்களுக்கு வரலை. ஆனால் சீரியல்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. சீதாராமன், அபி டெய்லர், பாக்கியலட்சுமி இந்த மாதிரியா தொடர்ந்து நடிச்சிட்டு வர இவங்க இப்போது கார்த்திகை தீபம் செகண்ட் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கேரக்டரில் வந்துட்டு நடிக்கிறாங்க. இந்த நிலையில தான் திடீர்னு ரேஷ்மா ராதிகா கதாபாத்திரத்தை பெருமையாக சொல்லி அந்த கதாபாத்திர ஃபோட்டோக்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் திடீர்னு ஏன் அவங்க இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே போடுறாங்க, புதிய சீரியல் வாய்ப்பால் பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து ராதிகா விலகுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ரேஷ்மா கிட்டே டேரெக்டாக கேட்டுட்டு வராங்க. ஸோ ரேஷ்மா பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் இதுக்கு பதில் சொல்லலை. பட் கூடிய சீக்கிரமே ரேஷ்மா கிட்டேருந்து இதுக்கான ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.